ரெட்ரோ. சூர்யா நடிப்பில் கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் வெளியான ரெட்ரோ ரெட்ரோ திரைப்படம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே முதலாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இந்த திரைப்படம் ரசிகர்களிடமும் விமர்சகர்களிடமும் கலந்த எதிர்வினைகளை பெற்றுள்ளது. கதை சுருக்கம். பாரிவேல் கண்ணன் சூர்யா, ஒரு கும்பல் தலைவரின் தத்தெடுத்த மகன், தனது கடினமான கடந்த காலத்தை விட்டு வெளியேறி தனது காதலியான ருக்மிணியுடன் பூஜா ஹெக்டே புதிய வாழ்க்கையை தொடங்க முயல்கிறார். ஆனால் அவரது பயணம் ஒரு பின்விளைவான கலாச்சார குழுவினரால் தடைக்கப்படுகிறது. இந்த கதை காதல், துரோகம் மற்றும் துரோகத்தின் பின்னணியில் அமைந்துள்ளது. நடிப்பு. சூர்யாவின் நடிப்பு அவரது ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. பூஜா ஹெக்டே ருக்மிணி என்ற கதாபாத்திரத்தில் அவரது நடிப்பும் பாராட்டுக்குரியது. ஜோஜு ஜார்ஜ், நாசர், பிரகாஷ்ராஜ் போன்ற முன்னணி நடிகர்கள் தங்களது கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்துள்ளனர். இசை மற்றும் தொழில்நுட்பம். சந்தோஷ் நாராயணனின் இசை திரைப்படத்தின் உணர்வுகளை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. கனிமா பாடல் அதன் நடனத்துடன் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ஸ்ரேயாஸ் கிருஷ்ணாவின் ஒளிப்பதிவு காலத்திற்கும் பொருந்தும் வகையில் திரைப்படத்தின் காட்சிகளை அழகாக காட்டியுள்ளது. விமர்சனம். இந்த திரைப்படம் துவக்கத்தில் வலுவான கதை மற்றும் நடிப்புகளால் ரசிகர்களை ஈர்த்தாலும், இரண்டாம் பாதியில் கதை சீரற்றதாக மாறியுள்ளது. கார்த்திக் சுப்பராஜ் பல்வேறு கதாபாத்திரங்களை ஒரே கதையில் இணைக்க முயன்றார். ஆனால் அது முழுமையாக செயல்படவில்லை. இதனால் திரைப்படம் முழுவதும் ஒரே தாளத்தில் இருக்கவில்லை.